வேலுப்பிள்ளை மாணிக்கம், கச்சாய் தெற்கு, கொடிகாமம். பிறப்பு 24.10.1939, இறப்பு 12.3.2018. 7ம் ஆண்டு நினைவஞ்சலி. அமரத்துவம் அடைந்த வேலுப்பிள்ளை மாணிக்கம் அவர்களுக்கு அஞ்சலி பூக்கள். நிலவொளி போலே நீ இருந்த காலம், நிழலாக எம்மை பாதுகாத்த காலம். உன் வார்த்தைகள் இன்னும் மென்மையாய் எங்கள் காதுகளில் ரீங்காரமிடுகின்றதே. உன் வார்த்தைகள் இன்னும் மென்மையாய் எங்கள் காதுகளில் இப்போதும் ரீங்காரமிடுகின்றதே. வாழ்வின் போரில் வென்ற தெய்வம் வெளிச்சமாக இருந்த வெள்ளி நட்சத்திரம். வாழ்வின் போரில் வென்ற தெய்வம் வெளிச்சமாக இருந்த வெள்ளி நட்சத்திரம். மண்ணில் பிறந்து மறைந்த போதிலும் மனதில் என்றும் வாழ்ந்திடுவீர். உங்கள் இதழ்களில் இருந்த புன்னகையை நாங்கள் இன்னும் கனவில் காண்கிறோம் ஐயா. உங்கள் இதழ்களில் இருந்த புன்னகையை நாங்கள் இன்னும் கனவில் காண்கின்றோம் ஐயா. உங்கள் சுவடுகள் எங்கு சென்றாலும் நினைவுகள் எங்கும் வீசியபடியே. உங்கள் சுவடுகள் எங்கு சென்றாலும் நினைவுகள் எங்கும் வீசியபடியே. காலங்கள் கரைந்தாலும் கரையாதது நினைவுகள். கண்கள் வழி சொரியும் அன்பு மலைகள் இங்கே. வேரோடு வளர்ந்த நினைவுகளோடு நாங்கள் என்றும் உங்களை வாழ்த்துவோம். வேரோடு வளர்ந்த நினைவுகளோடு நாங்கள் என்றும் உங்களை வாழ்த்துவோம். அஞ்சலி போர் குடும்பத்தார்கள், உறவினர்கள் மற்றும் அயலவர்கள்.